நேரம் வந்து மெல்ல மெல்ல முன்னேறி போயிட்டே இருக்குது. கதை எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்விஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கலங்க வைக்கிறாங்க. ஈச் அண்ட் எவ்ரி டே ஒரு புது ட்விஸ்ட் வந்துட்டே தான் இருக்குது. இன்றைக்கி சீன் வந்து ஸ்டார்ட் ஆனதுமே மீனோட வீட்டில் இருந்து தான். இப்போ கிருஷ்ணன்ற குழந்தையை வந்து மையமாக வச்சு தான் வந்து ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய டேர்னிங் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Krish வந்து அவனோட அம்மாவை பற்றி உண்மை எல்லாமே சொல்லுவான் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் வழக்கம் போல் ஏமாற்றிட்டாங்க. Krish வந்து கடத்திட்டு போனது வந்து ரோஹிணி தான் அப்படின்றது மீனாவும் முத்துவும் வந்து இன்னுமே வந்து கண்டுபிடிக்கல. ஆனால் அவங்க ஏதாவது வந்து சந்தேகப்படும் போது ரோஹிணி வந்து கில்லாடியை வந்து செயல்படுறாங்க. அருண் அவங்களோட காரை வந்து செக் பண்ணாதனால அதை பற்றி முத்துவும் மீனாவும் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி வந்து மீனாவுக்கு கால் பண்ணி ஃபங்க்ஷனுக்கு பூ டெக்கரேஷன் ஆர்டர் வேணும், பூ டெக்கரேஷனுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு வந்து கேட்குறா. அதுக்கு மீனா என்ன சொல்கிறான்னா ரொம்ப கிராண்டாக வந்து டெக்கரேட் பண்ணணும்னா ஐம்பதனாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறா. அதுக்கு ரோஹிணி என்னமோ நல்லவள மாதிரி டோனில் வந்து பேசுகிறாங்க. கஷ்டப்படுறவங்க கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாமே, கம்மி பண்ணிக்கலாம்னு சொன்னீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறா. ஒரு நல்ல மனுஷி மாதிரி வந்து நடிக்கிறா. ஆனால் நமக்கு மட்டும் தான் தெரியும் இந்த ரோஹிணியோட டபுள் ஃபேஸ் பற்றி. பேச்சுவாக்கில் தான் வந்து இங்கே வந்து பெரிய ட்விஸ்டே. அப்போ ரோஹிணி வந்து எனக்கு ஒரு சந்தேகம், ரோட்டில் ஒரு காரில் வந்து Krish மாதிரி ஒரு பையன் ஏறி போனதை வந்து பார்த்தேன், நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு வந்து கேட்குறா. அப்போ மீனா வந்து சீரியஸாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு காரில் ஏறி போனதை நானும் தான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவனை பிடிக்க முடியலையே, அந்த கார் வேகமாக போயிடுச்சு அப்படின்னு வந்து மீனா சொல்கிறா. அதுக்கு ரோஹிணி சீக்கிரட்டாக சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அவனானு தெரியல, அதுக்குள்ளே வந்து கார் போயிடுச்சு, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து மழுப்பிடுறாங்க. ரோஹிணி வந்து விளையாட்டாக சொல்கிற மாதிரி இருந்தாலுமே மீனாவும் முத்தவும் வந்து ஏமாந்துடுறாங்க. கில்லாடி ரோஹிணி பிளான் வந்து அப்படியே மழுப்பி விட்டுறாங்க. ரோஹிணி எப்படி கேட்குறான்னா நீங்கள் வந்து கிருஷ்ண பார்க்கலையான்னு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு மீனா இல்லைன்னு சொன்ன உடனே அப்போ இவங்களும் வந்து இல்லை அப்படின்னு ரோஹிணி அவளோட ஃப்ரெண்டுட்டு வந்து சொல்லிட்டு இருக்கா. முத்துவோட சாமர்த்தியம் இப்படி ரோஹிணி வந்து இன்னொரு பக்கம் வந்து சூழ்ச்சி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. அங்கே சீதா வந்து நின்றுட்டு இருக்கா. கண்ணீர் கலந்த குரலில் வந்து அருண் நடந்துக்கிட்டதை பற்றி மீனாவோட அம்மாவும் சீதாவும் வந்து முத்துட்டு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ அது எதுக்கு இப்போ விடுங்க, குடும்பத்தில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் செய்யும், அதனால இதை விடுங்க அப்படின்னு முத்து வந்து ரொம்ப பாசமாக வந்து பேசுகிறான். அவர் மனசு வந்து எவ்வளோ பெருசு அப்படின்ட்டு மீனோட அம்மா வந்து எமோஷனலாக ஆகிறாங்க. இந்த மாதிரி முத்து சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீதாவோட மனசு வந்து மெல்ட் ஆயிடுது. மீனாவோட அம்மாவும் என் மாப்பிள்ள மனசு எவ்வளோ பெருசு அப்படி அவங்க மனசுக்குள்ளேயே நினைச்சு எமோஷனல் ஆகிட்டு இருக்காங்க. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டென்ஷன் தான். முத்து மீனாவோட பூ எல்லாத்தையுமே வந்து காரில் ஏற்றும் போது டயர் பஞ்சர் ஆயிடுது. ஸோ பூ எல்லாத்தையுமே டிக்கில் வச்சிடு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ மீனாவும் சரின்னு சொல்லிட்டு எல்லா பூவையும் டிக்கில் வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ அப்போ தான் அந்த பெரிய ட்விஸ்டே வந்து நடக்குது. எல்லாருமே கிருஷ்ண பற்றி பேசிட்டு இருக்கும்போது முத்து வந்து டிக்கி வந்து ஓப்பன் பண்ணுறான். அங்கே போனால் Krish வந்து மயக்கமான நிலையில வந்து இருக்கான். ஸோ அதை பார்த்த உடனே ஒட்டுமொத்த ஃபேமிலி அப்படியே வந்து ஷாக் ஆகிறாங்க. அவசர அவசரமாக எல்லாருமே கிருஷ்ண தூக்கிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கே டாக்டர் வந்து செக் பண்ணும்போது அவன் ஸ்லோவாக வந்து பேசுகிறான். Krish வந்து ரொம்ப வீக் வாய்ஸ்ல என் அம்மா பேர் கல்யாணி அப்படின்னு வந்து சொல்கிறான். அந்த பேரை கேட்ட உடனே முத்து மீனா ரெண்டு பேருமே வந்து பார்த்துட்டு ஷாக்கிங் அண்ட் கன்ஃபியூஷனாக வந்து பார்த்துக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே குழப்பமா இருக்கு. கல்யாணி யாரு, உண்மையிலே கிருஷோட அம்மா அவங்க தானா அப்படின்னு வந்து கொஸ்டின் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ரோஹிணி அவளோட கார்ல மகேஸ்வரி கூட வந்து அழுதுட்டே வந்து போறா. அவ அம்மா வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு மகேஸ்வரி வந்து கேட்கறா. அவங்க கூட்டிட்டு போயிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி பயத்தில் வந்து வளர்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா ஸ்கூல் தான் இது எல்லாத்துக்குமே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து போறாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா முத்து வந்து கிருஷ வந்து மீனா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கண்ணா என்னாச்சுன்னு சொல்றியா, உன் அம்மா யாரு அப்படின்னு வந்து கேட்கறான். Krish வந்து அப்ப இன்னசென்டா என்ன சொல்றான்னா படிச்சவனோட ஸ்கூல் நேம் மட்டும் வந்து சொல்றான். அதை கேட்டதுமே முத்து வந்து உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டு வேகமா அந்த ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி போறான். அதே டைம் பாத்தீங்கன்னா ரோஹிணி மகேஸ்வரியோட கார் வந்து ஓட்டிட்டு அங்க போயிட்டு இருக்கா. பயந்துட்டே வந்து பேசிட்டு இருக்கா.
அப்போ மகேஸ்வரி என்ன சொல்கிறான்னா, அவனை வந்து அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு வந்து கேட்குறா. எதுக்காக மறுபடியும் இதை ரிப்பீட் பண்ணுறேன்னா, ஸோ ரோஹிணி தான் வந்து கிறிஷோட அம்மாவா அப்படின்றது இப்போ வந்து இங்கே டவுட் வந்து ஃபார்ம் ஆகிற அளவுக்கு அவங்க வந்து கொண்டுட்டு போயிருக்காங்க. ரோஹிணி வந்து திக்கிக்கிட்டே வந்து என்ன சொல்கிறான்னா, இல்லை அவங்க அப்படி செய்யவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ கிறிஷோட அம்மா வந்து ரோஹிணியே இல்லையா, இவ்வளோ நாளாக நம்ம கிறிஷோட அம்மா ரோஹிணி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இவங்களோட கான்வர்சேஷன் பார்த்தா கிறிஷோட அம்மா ரோஹிணி இல்லாத மாதிரி தான் வந்து தோணுது. பயத்தில் வந்து ஏதோ தவறுதலாக உண்மையாக வந்து சொல்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இது எல்லாமே இந்த ஸ்கூல்னால தான் வந்து நடந்துருச்சு அப்படின்னு ஸ்கூல் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. ஸோ அவங்க பயத்தையும் பிளேம் எல்லாமே வந்து ஷிஃப்ட் பண்ணுறதையும் பார்க்குறோமோ நமக்கே வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இப்படி தான் இன்றைக்கி வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. கிறிஷை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அவன் சொல்கிற கல்யாணி பேர் தான் வந்து புதுசாக மர்மமாக வந்து இருக்குது. ஸோ இனிமேல் கதை வந்து எப்படி வந்து ட்விஸ்ட் ஆக போகுது, முத்து வந்து உண்மையிலுமே ரோஹிணி தான் வில்லன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்களா, Krish அம்மா யாருன்னு எல்லாருக்குமே வந்து தெரிய போகுதா, இனி வர நாளில் Muthu-க்கு வந்து உண்மையான வில்லி ரோஹிணி தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சிச்சுன்னா கதை இன்னும் பரபரப்பாக இருக்குன்னு தோணுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட அடுத்த வீடியோவில் Siragadikka Aasai சீரியலோட நெக்ஸ்ட் நடக்கிற டேர்னிங் பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். மறக்காம பாருங்க.